என் அன்பு குழந்தையே, உன் தாய் நான் உனக்கு இந்த வாக்கினை கூற காத்து கொண்டிருக்கின்றேன். சற்று கேட்பாயா? வாழ்க்கை <laughs> வாழ்க்கையில் என்னென்னவெல்லாம் நடக்கிறது, அதை நான் எப்படி சமாளிக்கப் போகிறேன் என்ற எண்ணம் உனக்குள் வருகிறது என்றால் அதை இப்போதே நீ தூக்கி எறிந்துவிட வேண்டும். நீ வாழும் இந்த வாழ்க்கை உனக்கு துன்பத்தை தருகிறது என்றால் அந்த துன்பத்தை நீ எப்படி கடக்கப் போகிறாய் என்பதற்காகத்தான் ஒரு பாடம். நீ வாழும் இந்த வாழ்க்கை உனக்கு துன்பத்தை தருகின்றது என்றால் அந்த துன்பத்தை நீ எப்படி கடக்கப் போகின்றாய் என்பதற்காகத்தான் ஒரு பாடம். ஆனால் அந்த துன்பத்தை என்னால் கடக்க முடியவில்லை என்ற காரணத்திற்காக அப்படியே விட்டுவிட்டு உன் வாழ்க்கையில் இன்னும் பிரச்சனை இருக்கிறது என்று நீ கூறுவதில் எந்த பயனும் இல்லை. சற்று யோசிப்பாயா? ஒவ்வொருத்தருக்குள்ளும் ஒவ்வொரு பிரச்சனைகள், ஒவ்வொரு வழிகளில் அவர்கள் கடந்து வந்த பாதைகள் எல்லாம் தோல்வியாகத்தான் இருக்கும். ஆயிரம் தோல்விகளிலும் ஒரு வெற்றி நிச்சயம். அதை மட்டும் நீ நம்புகின்றாய் என்றால் நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். உன் நம்பிக்கை எவ்வளவு தூரம் உண்மையாக இருக்கிறதோ அந்த தூரம் வரைக்கும் உன்னுடைய வெற்றி பக்கத்தில் தான் இருக்கிறது என்று எண்ணிக்கொள். ஒன்றை நிச்சயம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு விடயத்தை நீ செய்யும் முன்பு இதை செய்யலாமா, இதை செய்ய வேண்டாமா, ஐயோ எனக்கு அது தெரியவில்லையே, நான் எப்படி செய்வேன் என்று நீ உன் மனதுக்குள் குழம்பிக் கொண்டிருப்பாய். அந்த தருணத்தில் நீ உன்னை உன்னிடம் கேட்க வேண்டிய ஒரே கேள்வி, எதற்காக நான் குழம்ப வேண்டும்? எல்லாம் தெரிந்துதானா நீ இந்த உலகில் வந்தாய்? இல்லை, தெரிந்து கொள்வதற்குத்தான் ஒவ்வொரு பாடமும் இருக்கிறது. கற்றுக்கொள்வதில் எந்த தடையும் இல்லை. இந்த பூலோகத்தில் இருக்கும் வரை நீ கற்றுக்கொள்வது நல்லது. ஒவ்வொரு தருணமும் இல்லை இல்லை, ஒவ்வொரு நிமிடங்களும் நீ கற்றுக்கொண்டுதான் இருக்கின்றாய். மனிதரிடம் மட்டுமில்லை, ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் ஒவ்வொரு வெற்றிகளிலும் ஒவ்வொரு பாடங்களும் நீ கற்றுக்கொண்டிருக்கின்றாய். ஒவ்வொரு சிறு சிறு விடயங்களிலும் நீ கற்றுக்கொள்கின்றாய். கற்றுக்கொள்ளும் விடயங்கள் ஏராளம். அதை புரிந்து கொண்டு நீ செயல்படு. நீ இந்த உலகத்தில் கற்றுக்கொள்கின்றாய். கற்றுக்கொள்வது எப்போதும் நிறுத்திவிடாதே. சோதனைகள் ஆயிரம்தான். அதை கடக்க ஒரு வழி இருக்கிறது. அது சோதனையிலும் மிகப்பெரிய சாதனையாக மாறும். நிச்சயம் உன்னை நம்பு, உன் முயற்சியை நம்பு, உனக்குள் இருக்கும் திறனை நம்பு. உன்னை தூங்க விடாமல் நீ பார்த்து கொண்டு உன்னை நீயே செதுக்கும் உளியாக மாற்று. நீயாக முயன்று நீயாக ஜெயித்துப் பார். உனக்குள் தன்னம்பிக்கை இன்னும் அதிகமாகும். அந்த தருணம் நீ சொல்ல முடியாத இன்பத்தை பெறுவாய். நான் உனக்கு பக்க துணையாக நிற்பேன். நீ இப்போதே அடியெடுத்து வை என் தங்கப்பிள்ளையே. நான் சொல்வது உனக்கு புரிகிறது தானே? இப்போதே என்னுடன் தொடர்ந்து இரு. நான் எப்போதும் உனக்காக இருக்கின்றேன்.